கோவை பவர் ஹவுஸ் பகுதியில் ஹோட்டல் கிஸ்கால் கிராண்ட் உணவகம் அமைந்துள்ளது. இங்கு தமிழகத்தில் முதல் முறையாக கோவையில் சர்வதேச அளவிலான மூலம் சார்ந்த வியாதிகளுக்கான கருத்தரங்கம் பிரக்டோதான் 2025 எனும் தலைப்பில் நடைபெற்றது. இதில் கோவை ஆர்எஸ் புரம் பகுதியில் உள்ள கேட்வே மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் தலைமை தாங்கினார். இந்த கருத்தரங்கில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். இக்கருத்தரங்கின் துவக்க விழாவில் கோவை வேதநாயகம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் எஸ்.வி. கந்தசாமி மற்றும் கோவை மருத்துவக்கல்லூரி டீன் நிர்மலா கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இம்மருத்துவ கருத்தரங்கில் பிரக்டோதான் கருத்தரங்க தலைவர் லடுக்கர் தினேஷ ஆகியோர் பங்கேற்று இந்த கருத்தரங்கில் மூலம் சார்ந்த அறுவை சிகிச்சையை நேரடியாக திரையின் மூலமாக எடுத்துக் கூறினார். இதனைத் தொடர்ந்து இக்கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கேட்வே கிளினிக் இந்த கருத்தரங்கை கேட்வே மருத்துவமனை தலைவர் டாக்டர் செந்தில் குமார் கூறியதாவது: கோவையில் சர்வதேச அளவிலான மருத்துவ கருத்தரங்கம் 2 நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இக்கருத்தரங்கில் இந்தியாவில் இருந்து சுமார் 170க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும், வெளிநாடுகளில் இருந்து 150க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இக்கருத்தரங்கில் மூலம் சார்ந்த பல்வேறு சிகிச்சைகளில் மருத்துவத்துறை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடுவதாகவும், இதில் ஏழை நோயாளிகள் 15 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு அதிநவீன லேசர் அறுவை சிகிச்சைகளை கேட்வே மருத்துவமனையின் மருத்துவர்கள் செய்தனர். இதனை நேரடியாக அனைத்து மருத்துவர்கள் முன்னிலையில் இணைய வழியில் காட்டப்பட்டு அதில் உள்ள சிக்கல்கள் குறித்து இத்துறை சார்ந்த மருத்துவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இதில் திறன் வாய்ந்த மருத்துவர்களின் கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கேட்வே கிளினிக் மருத்துவமனையின் மருத்துவர்கள் பியூஸ் பட்வா, கோபு, கார்த்திக், வெங்கடேச்சலம், சண்முகவேல், செந்தில், வசந்த் மற்றும் நிர்வாகத்தினர், ஊழியர்கள் செய்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.